நல்லத்துக்குடி ஓடக்கரை வாய்க்கால் முழுமையாக தூர் வாராததால் விளைநிலம் பாதிப்புக்குள்ளாவதாக விவசாயி ஒருவர் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரின் பொதுமக்கள் குறைதீர் கூட்டத்தில் மனு அளித்து நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்துள்ளார். மயிலாடுதுறை சிவலிங்கம் நகரைச் சேர்ந்த விவசாயி மகாபிரபு என்பவர் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் அளித்த மனுவில் கூறியிருப்பதாவது: நல்லத்துக்குடி ஊராட்சியில் உள்ள டவுன்டேஷன் வாய்க்காலில் இருந்து பிரியும் ஓடக்கரை வாய்க்கால் தூர்வாரும் பணிகள் தற்போது மேற்கொள்ளப்பட்டது. வாய்க்கால் முழுவதும் தூர்வாராமல் எனது வயலுடன் நிறுத்தி வைத்துள்ளனர். அருகில் உள்ள நில உரிமையாளர்கள் தூர்வாரக்கூடாது என்று தடுத்து நிறுத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் தற்போது பெய்த கோடை மழையில் வடிகால் வாய்க்காலில் தேங்கிய நீர் ஓடுவதற்கு வழியின்றி எனது விளைநிலத்தில் புகுந்தது. இதனால் சாகுபடி செய்யப்படும் பயிர்கள் சேதமடையும் சூழல் உள்ளது. ஓடக்கரை வடிகால் வாய்க்காலில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி முழுமையாக தூர்வார மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அதில் கேட்டுக் கொண்டுள்ளார்.
நான் மயிலாடுதுறை மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு விவசாயி. நல்லத்துடி கிராமத்தில் பத்து ஏக்கர் விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். நல்லத்துடி கிராமத்தில் ஒரு எட்டு வாய்க்கால் வந்து தூர்வாரி கொண்டு வந்து விட்டுட்டு இருந்தாங்க. கவர்மெண்ட் மூலமாக தான் ஆர்டர் போட்டு கண்ணி வெட்டிட்டு இருந்தாங்க. இதில் வந்து எட்டு கண்ணி வெட்டிட்டாங்க. ஒரு ரெண்டு கண்ணி வந்து என்னுடைய வய தலைமாட்டிலையும் பின்னாடி பகுதியிலையும் பாச்சக்கால் கண்ணியையும் வடிகால் கண்ணியையும் தடுத்து நிறுத்தியிருக்கிறாங்க. அதை கொண்டு போய் வாய்க்காலை விட்டால் தான் எனக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா வெள்ள காலங்களில் தண்ணி பூந்து என்னோட விவசாயம் பாதிக்கும், வாழ்வாதாரம் பாதிக்கும். அதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும். ஆஹ் ஜோதி ராமலிங்கம் குமார் அப்படிங்கிறவங்க முன்பகுதியில தடுத்து நிறுத்தியிருக்காங்க. பொது கண்ணியை தன்னுடைய பட்டா கண்ணி அப்படின்னு சொல்லி அதை தடுத்து நிறுத்தி அவங்க அதை வந்து ஆஹ் துத்து வச்சிருக்கிறாங்க. ஆஹ் பின்பகுதியில திரு கவி அப்படிங்கிறவங்க அஇஅதிமுகவினுடைய கிளை செயலாளராக நல்லத்துக்குடி பகுதியில் இருக்கிறாங்க. அவங்களும் வந்து பைப் லைன் போட்டு அந்த இதை துத்து வச்சிருக்கிறாங்க. வழிகேட்டதுக்கு தரமாட்டுறாங்க. அதுக்கு அரசாங்கத்தினுடைய நேரடி பார்வைக்கு இதை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இங்க கலெக்டர் ஆஃபீஸில் இதை மனு கொடுத்துருக்கேன். அதனுடைய போட்டோ நகலையும் இதோட இணைச்சிருக்கேன். இதுக்கு அரசாங்கம் தான் ஒரு தக்க நடவடிக்கை எடுத்து தீர்ப்பு கொடுக்கணும்.